திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தந்ததன தானதன தந்ததன தானதன தந்ததன தானதன தனதான இந்துகதிர்ச் சேரருணப் பந்திநடுத் தூணொளிபட் டின்பரசப் பாலமுதச் சுவைமேவு எண்குணமுற்றோ நடன சந்திர ஒளிப் பீடகமுற் றெந்தைநடித் தாடுமணிச் சபையூடே கந்தமெழுத் தோடுறுசிற் கெந்தமணப் பூவிதழைக் கண்டுகளித் தேயமுதக் கடல்மூழ்கி கந்தமதித் தாயிரவெட் டண்டமதைக் கோல்புவனக் கண்டமதைக் காணஎனக் கருள்வாயே. திந்ததிமித் தீதகுடட் டுண்டுமிடட் டாடுடுடிட் டிந்தமெனக் காளமணித் தவிலோசை சிந்தைதிகைத் தேழுகடற் பொங்கவரிச் சூர்மகுடச் செண்டுகுலைத் தாடுமணிக் கதிர்வேலா குந்தியரித் தாழ்துளபச் செந்திருவை சேர்களபக் கொண்டல்நிறத் தோன்மகளைத் தரைமீதே கும்பிடகைத் தாளமெடுத் தம்பொனுருப் பாவைபுகழ்க் கும்பகொணத் தாறுமுகப் பெருமாளே.